Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலில் குல தெய்வத்திற்கு பொங்கல் இடுவது நல்லதா? நாம் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள எல்லை நம்மை காக்கின்ற தெய்வம் எல்லை அம்மன் என்று சொல்லுவோம். அதாவது நம் எல்லைக்குள் இருக்கின்ற தெய்வம் எல்லை தெய்வம் ஆகும். அவர்களுக்கு முதலில் செய்ய வேண்டுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய உங்களுக்கு இருக்குது. அந்த பதிவு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ குலதெய்வத்திற்கு நாம் பொங்கல் வைக்க நாம் கிளம்புகின்றோம். அப்பொழுது அதற்கு முன்னதாக, அதாவது அது ரெண்டு நாட்கு முந்தி நம் எல்லைக்குள் இருக்கின்ற நம் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள நாம் வசிக்கும் நம் வீட்டுக்கு அருகாமையில் கண்டிப்பாக ஆலயம் இருக்கும். அந்த ஆலயத்திற்கு நாம் ஒரு பாலபிஷேகம் செய்து ஒரு பொங்கல் இட வேண்டும். அப்படி பொங்கல் இட முடியாவிட்டால் ஒரு மாவிளக்கு தீபமாவது அங்கு ஏற்ற வேண்டும். அதுவும் ஏற்ற முடியவில்லை என்றால் பச்சரிசி பொங்கலுக்குரிய அனைத்து பொருட்களும் வாங்கி அந்த கோவில் அர்ச்சகருக்கு நீங்கள் கொடுத்துவிட்டு உங்கள் குலதெய்வத்திற்கு கிளம்பலாம். அதற்கு முந்தி உங்கள் குலதெய்வத்திற்கு பதினோரு ரூபாய் காணிக்கையாக மஞ்சள் துணியில் முடிந்து வைத்துவிட்டு இந்த வேலையை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதற்கப்புறமாக குலதெய்வத்திற்கு போகும்போது அந்த முடிச்சையும் எடுத்து கொண்டு போய் நீங்கள் குலதெய்வ ஆலயத்தில் சேர்த்து கொள்ளலாம். ஏன் நம்ம குலதெய்வத்திற்கு போவதற்கு முந்தி நம் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால், நாம் அடிக்கடி நம் இஷ்ட தெய்வமாகிய நம் எல்லைக்குள் இருக்கும் அந்த தெய்வத்தை அடிக்கடி வணங்குவோம், அடிக்கடி அந்த ஆலயத்திற்கு செல்வோம், நம் அனைத்து கஷ்டங்களையும் நாம் கூறுவோம். அதனால் நாம் முதலில் அந்த ஆலயத்திற்கு சென்று என் குலதெய்வத்தை நான் காணப்போகின்றேன், உன் காலடியில் இருக்கும் எங்களை நன்கு ஆலயத்திற்கு சென்று வர ஆசீர்வாதம் கொடு அப்படின்னு மனதார வேண்டிவிட்டு நீங்கள் செல்லலாம். இதனால் குலதெய்வ குற்றம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதற்காக தான் நாம் பதினோரு ரூபாய் குலதெய்வத்தை நினைத்து முடிந்து வைக்கின்றோம். அப்போ குலதெய்வம் முக்கியம் இல்லையா, இந்த எல்லைக்குள் இருக்கின்ற தெய்வம் முக்கியமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் இது வந்து எதிர்வாதமாக நாம் கேள்வி கேட்கும் அமைப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா அடிக்கடி வழிபடுகின்ற தெய்வ தெய்வம் அதை தாண்டி தான் நம்ம குலதெய்வத்துக்கு போகின்றோம். அப்போ அதோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக வேண்டும். அதனை வணங்கிவிட்டு அடுத்ததாக நம் குலதெய்வத்திற்கு செல்வதில் எந்த தவறும் கிடையாது. நமக்கு நம் குலத்தை காக்கும் குலதெய்வம் நமக்கு முதல். அவங்க தான் நம்ம குலத்தை காப்பவர்கள், அவர்கள் தான் நம்மை காக்க வேண்டும், அவர்கள் தான் நமக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி வந்து நம்மை காப்பாற்றுபவர் நம் குலதெய்வம் தான். இருப்பினும் நாம் அந்த எல்லைக்குள் இருப்பதால் அந்த எல்லை தெய்வத்தையும் நாம் வணங்க வேண்டும், அவர்களையும் விடக்கூடாது. அதனால எந்த ஆலயம் சென்றாலும் சரி, குலதெய்வத்திற்கு சென்றாலும் சரி, பிற தேசங்களில் இருக்கும், அதாவது பிற இடங்களில் இருக்கும் பெரிய பெரிய ஆலயங்களுக்கு சென்றாலும் சரி, ஏதாவது ஒரு அலுவலுக்கு சென்றாலும் சரி, ஏதோ ஒரு வேலை நிமித்தமாக நாம் வெளியில் சென்றாலும் சரி, அந்த எல்லைக்குள் ஒரு தெய்வம் கண்டிப்பாக விநாயகராவது கண்டிப்பாக இருப்பார். நம் எல்லைக்குள் இல்லாத தெய்வம் இருக்காது. அவர்களை வணங்கிவிட்டு அவர்களுக்கு தேவையானதை செய்துவிட்டு நாம் சென்றால் நமக்கு அனைத்து காரியங்களும் நிறைவேறும். இதனை நாம் செய்து கொள்ளலாம். நம் எல்லைக்குள் எல்லைக்குள் இருக்கும் தெய்வம் நம்மை காப்பாற்றும். அந்த தெய்வத்தை நாம் கும்பிட மறக்கக்கூடாது. வெளியில் எங்கு சென்றாலும் ஒரு ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் கருவறையில் இருக்கும் தெய்வத்தை பார்த்துவிட்டு செல்வது ரொம்ப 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 நன்றாக இருக்கும். மிகவும் நல்லது அது. அப்படி நாம் அந்த பழக்கத்தை மேற்கொண்டால் ஆலயம் செல்வது மிக நன்று. ஆலயம் செல்வோம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதனால நம்ம அந்த ஆலயத்திற்கு செல்வது மிகவும் நல்லது. அப்போது நீங்கள் எந்த இடம் சென்றாலும், முக்கியமாக சில பேர் நினைப்பாங்க, நம்ம முதல்ல குலதெய்வத்துக்கு வணங்கிட்டு திரும்ப வந்து நம்ம எல்லைக்குள் இருக்கிற தெய்வத்தை வழிபடலாம் என்று. இதை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இங்கே வணங்கிவிட்டு நாம் மேற்படி சொன்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுக்கு மிகவும் நலமாக இருக்கும். அந்த தெய்வமும் மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். நீங்களும் இன்னும் மிகவும் சந்தோஷமாக உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு வரலாம். ஆனால் அடிக்கடி குலதெய்வத்தை வணங்குபவர்கள் குடும்பம் எந்த நாளும் கஷ்டப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. நாம் அடிக்கடி ஆலயம் செல்ல வேண்டும். அதுவும் நம் குலதெய்வத்தை அடிக்கடி நாம் போய் வணங்க வேண்டும். நம்மளால் முடிந்த உதவியை குலதெய்வத்திற்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அங்கே நாம் செய்யும் பொழுது நம் குடும்பம் இன்னும் மென்மேலும் உயரமாக வளரும். நம் பிள்ளைங்களுக்கு இது குலதெய்வம் என்பதை சுட்டிக்காட்டி வலியுறுத்த வேண்டும். அவர்களுக்கு குலதெய்வம் எவ்வளவு முக்கியம் என்பதை அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். குலதெய்வம் என்பது நம் இல்லத்தை சார்ந்து நம் இல்லத்தில் வசிப்பவர்களில் ஒருவராக இருபத்தோரு ஜென்மத்திற்கும் நம் சொந்தங்கள் பந்தங்கள் தொடரும். அந்த சாட்சியாக அந்த குலதெய்வம் நம்மோடு வாழ்ந்திருக்கும். அவர்களை அடிக்கடி நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால்தான் அவர்கள் வாழ்க்கைக்கு அது எவ்வளவு முக்கியம் என்பது தெரியும். அதனையும் நாம் நம் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து நாமும் அதை மனதார நினைத்து அவர்களை ஒரு நாளும் மறக்காமல் நாம் வணங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.